பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த காலை வேளையில் கூட மேட்டுமையானவைகளை சிந்திக்காதீர்கள் என் தலைப்பின் கீழாக சிறிது நேரம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஆலோசனைகளை கேட்போம். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உலகத்தில் பார்க்க போனோம்னு சொன்னால் நிறைய மேட்டுமைகள் இருக்கிறது. என்னுடைய ஃபோனு நான் பார்த்தேன்னா எவ்வளோ உயர்ந்ததான ஃபோனை நான் வைத்திருக்கிறேன். நான் என்ன பண்ணேன்னா 4 சக்கர வாகனத்தில் நான் செல்கிறேன், அதில் ஒரு மேட்டுமை. நான் பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வேலை செய்கிறேன், அதில் ஒரு மேட்டுமை. நான் எவ்வளோ பெரிய ஒரு சபை கட்டிடத்தில் ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடும் இடத்துல நான் என்ன பண்ணுறேன், தேவனை தொழுது கொள்கிறேன், அதில் ஒரு பெருமை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவன் என்ன பண்ணார்னா தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே ஒரு தாழ்மையுள்ளவராய் இந்த உலகத்தில் அனுப்பினார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்பொழுதெல்லாம் அவர் ஒரு தாழ்மையின் கோலத்தை அவர் தரித்தவராகவும், தன்னுடைய எந்த விதமான ஒரு உண்மையான ஒரு வல்லமையை அவர் வெளிப்படுத்தாமல் தன்னை அவர் தாழ்த்தினார், பிதாவினுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார். இந்த நாளில் கூட நம்ம நிறைய நேரத்தில் மேட்டுமை சிந்தையுள்ளவர்களாய் நாம் இருக்கிறோம். நீதிமொழிகள் 30:13 நாம் பார்க்கிறோம், வேறொரு சந்ததியாரும் உண்டு, அவர்கள் கண்கள் எத்தனை மேட்டுமையும் அவர்கள் இமைகள் எத்தனை நெருப்புமானவைகள். அப்போ அந்த பார்க்கிறதான அந்த பார்வையிலே அந்த அவர்களுடைய அந்த மேட்டுமை தெரிந்துவிடும். என்னை விட நீ என்ன பெரிய ஆளா, நான் பார்த்தியா எவ்வளோ என்ன பண்ணுறேன், இந்த உலகத்தில் சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறேன், எவ்வளோ நான் அறிவாளி, என்னுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள், என் வாழ்வு எப்படி இருக்கிறது என்றால் அவர்கள் தங்களுக்கு எதிராக இல்லை கீழாக இருக்கிறதானே மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் பார்வையிலே தெரியும் அவர்கள் எத்தனை மேட்டுமையாக இருப்பார்கள் என்பதை. அப்போ இந்த நாளில் கிறிஸ்துவர்களாக இருக்கிறவர்கள் அப்படிப்பட்டதான மேட்டுமை சிந்தையுடையவர்களாய் நாம் இராமல் தாழ்மைக்கு நாம் இணங்குவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ரோமர் 12:16 சொல்லப்படுகிறது, ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தியுள்ளவர்களாயிருங்கள், மேட்டுமையானவர்களை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். இன்றைக்கு மேட்டுமை சிந்தையுள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் செய்கிறது தான் கரெக்டு, எல்லாமே அவங்க தான், இந்த உலகத்தில் உலகம் படைச்சதே அவங்க தான், கடவுள் அவங்களுடைய ஜெபத்தை தான் கேட்குறாரு, அவங்களுக்காக தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அவர்கள் மேட்டிமையுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பிடித்ததான முயலுக்கு 3 கால்கள் என்று சொல்வார்கள். அப்போ இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம அப்பேற்பட்டதான குணாதிசயங்களை உடையவர்களாய் நாம் இருக்கலாமா? எவ்வளவுதான் தேவன் நம்மளை ஆசீர்வதித்தாலும் அப்பேற்பட்டதான குணாதிசயங்களை உடையவர்களாய் நாம் ஒருபோது இருக்கக்கூடாது. மாறாக நாம் தேவனுக்கு கீழ்ப்படியவர்களாகவும் தேவன் மீது நாம் விசுவாசம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளிலே கூட கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 1-2 வரைக்கும் வாசிக்கும் பொழுது, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். அப்போ இன்றைக்கு நிறைய பேருக்கு அந்த மேட்டுமை சிந்தை எதனால் உண்டாக இருக்கிறது? அவங்க உலகத்தில் வாழ்கிறதானே, இல்லை உலகத்தில் அவர்கள் பெற்றிருக்கிறதான அந்த கனம், உலகத்தில் அவர்கள் பெற்றிருக்கிறதான அந்த பொருட்கள், உலகத்தில் அவர்கள் பெற்றிருக்கிறதான அந்த ஐஸ்வர்யம், இப்படிப்பட்டதான சிந்தையானது என்ன பண்ணுதுன்னா தங்களை மேற்றுமையாக தங்களை மேன்மைப்படுத்தி கொள்ளுகிறதான எல்லா சூழ்நிலையிலும் அவர்கள் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ப நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்து விட்டிருக்கும் மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகள் எல்லாம் மேலானவைகளை நாடுங்கள். இப்போ இன்றைக்கி மேட்டுமை அதனால் வருது? தங்களுக்கு இருக்கிறதான பொருட்களினாலே. சிலர் ரதங்களை குறித்து குதிரைகளை குறித்து மேன்மை பாராட்டுங்கள், நாங்களோ எங்கள் தேவனாய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டும் என்று வசனம் சொல்கிறது. அப்போ இன்றைக்கு பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். அப்போ இன்றைக்கு ஒரு மேட்டிமை சிந்தையுள்ளவனாக இருப்பான் என்று சொன்னால் அவன் பூமியில் இருக்கிறதான காரியங்களை குறித்து தான் நான் மேட்டிமை சிந்தையுள்ளவனாக இருக்கிறான். ஆனால் கிறிஸ்துவளாக இருக்கிறவர்கள் பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். அப்போ இன்றைக்கி நம்ம எதை குறித்து நாம் மேன்மை பாராட்ட முடியும்? நாம் தேவனாய் கர்த்தருடைய நாமத்தை குறித்தே நான் மேன்மை பாராட்ட முடியும். நான் தேவனை சார்ந்திருப்பேன் என்று சொன்னால், என் விசுவாசம் தேவனை சார்ந்ததாக இருக்கும் என்று சொன்னால், என்னுடைய ஜெபமானது அது அங்கீகரிக்கப்படும், என் வாழ்வானது அது என்ன பண்ணுதோ ஆசீர்வதிக்கப்படும். இப்போ இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ளும்படியாய் என்ன பண்ணுறாங்கன்னா தேவனுடைய கற்பனையை அவர்கள் மீறுகிறவர்களாக இருக்கிறார்கள், தேவனுடைய சித்தத்தை அவர்கள் மீறுகிறவர்களாக இருக்கிறார்கள். நான் செய்யறது தான் கரெக்டுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, தேவனுடைய வார்த்தையை அவர்கள் மீறி என்ன பண்ணுறாங்கன்னா அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்கள் தேவனை தொழுது கொள்வர்களாக இருக்கிறார்கள். அதான் வசனம் சொல்றது கொலோசெயர் 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் 20வது வசனத்தை கூட வாசிப்போம். நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட உலகத்தின் வழிபாடுகளுக்கு மரித்து உண்டானால் இன்னும் உலக வழக்கத்தின்படி பிழைக்கிறவர்களைப் போல மனுஷனுடைய கற்பனையின்படி போதனையின்படியும் நடந்து தொடாதே, ருசி பாராதே, தீண்டாதே என்கிற கட்டளைகளுக்கு உட்படுகிறது என்ன?
இவைகளெல்லாம் அனுபவிக்கிறதினால் அழிந்து போகுமே. இப்படிப்பட்டதான போதனைகள் சுய இஷ்டமான ஆராதனையும் மாயமான தாழ்மையும் சரீர ஒடுக்கத்தையும் பற்றி ஞானம் என்கிற பேர் கொண்டிருக்கிறதாலும் இவைகள் மாம்சத்தை பேணுகிறதற்கு ஒழிய மற்றொன்றுக்கும் பிரயோஜனப்படாது. இப்போ சுய இஷ்டமான ஆராதனை, மாயமான தாழ்மை. நான் பார்த்தீங்களா போயிட்டு நான் என்ன பண்ணுறேன், 40 நாள் உபவாசம் இருக்கிறேன், இல்லை என் சரீரத்தை ஒடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்களுடைய முகங்களை அவர்கள் வாட பண்ணி வெள்ளை துணி போட்டுக்கொண்டு இப்படியாக என்ன பண்ணுறாங்க, சரீர ஒடுக்கத்தில் ஞானம் என்று பேர் கொண்டிருக்கிறத இவைகள் மாம்சத்திற்கு பேணுகிறதை ஒழிய மற்றொன்று கூறாது, உதவாது. அப்போ இப்படிப்பட்டதான காரியங்களை நாம் தவிர்த்துட்டு உண்மையாக தேவன் நம்மளை எந்த அளவுக்கு எதன் வழியாக அவர் வழிநடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, மேட்டுமையை விட்டுவிடுங்க, தாழ்மையை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். ஒரு வேலை செய்கிற இடங்கள்லாம் இருந்தாலும் சரி, மற்ற இடங்கள்லாம் இருந்தாலும் சரி, ஒரு சபைகளிலும் சரி, நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாய் உண்மையான அந்த மனத்தாழ்மையை நீங்கள் அணிந்து கொள்ளும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாருன்னா உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். மற்றவர்கள் எப்படியானாலும் பார்த்துன்னு போட்டோம், மற்றவர்கள் மேட்டுமையாக இருக்கட்டும், ஆனால் நீங்கள் உங்களை தாழ்மையுள்ளவர்களாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளுங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். தேவன் இந்த நாளை உங்களுக்கு அதிகமாய் ஆசீர்வதித்து தருவார். தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். தேவ நாமம் மகிமைப்படுவதாக.